தொண்ணூத்தி ஐந்தாம் சங்கீதம் ஒன்று முதல் பதினொன்று வசனங்கள் முடிய கர்த்தரை பாடி நம்முடைய ரட்சணிய கண்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவும் வாருங்கள் துதித்ததுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாடக் கர்த்தரே மகா தேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாய் இருக்கிறார் பூமியின் ஆழங்கள் அவர் கையில் இருக்கிறது பர்வதங்களின் உயரங்களும் அவருடையவைகள் சமுத்திரமும் அவருடையது அவரே அதை உண்டாக்கினார் வெட்டாந்தரையும் அவருடைய கரம் உருவாக்கிற்று நம்மை உண்டாக்கின கத்தருக்கு முன்பாக நாம் பணிந்து முழங்காட்படியிட கடவோம் வாருங்கள் அவர் நம்முடைய தேவன் நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்திரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள் அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து என் கிரியையையும் கண்டார்கள் நாற்பது வருஷமாய் நான் அந்த சந்ததியை ஆரோசித்து அவர்கள் வழிவிப்போகிற இறுதியமுள்ள ஜனம் என்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் ஆம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரை கெம்பீரமாய் பாடி நம்முடைய ரட்சனைய கண்மலையை சங்கீர்த்தனம் பண்ண துதித்தல் உடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாட வேண்டும் ஆமாங்க நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காட்படியிட கடவுள் வாருங்கள் என்று சொல்லி கர்த்தருக்கு பயந்து அவருக்கு முன்பாக உண்மையாகவும் பரிசுத்தமாகவும் ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசிர்வதித்து உயர்த்துவார் ஆமே